அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறையில் கையில் சில அறிகுறிகள் இருந்தால் பணப்புழக்கம், வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் குறிப்பிட்ட சில அறிகுறிகள் மூலம் அதீதமான கடன் மற்றும் பொருளாதார இழப்பு, நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. எந்த மாதிரியான குறியீடுகள் இருந்தால் அவங்க நம்பி கடன் வாங்கலாம், அந்த கடனை திருப்பி அடைக்க முடியும், மேலும் வாழ்க்கையில் நல்லா உயர்ந்த செல்வத்திலும் பொருளாதாரத்திலும் உயர முடியும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. செல்வத்தை ஈர்க்கக்கூடிய கைரேகை அமைப்பு எப்படி இருக்கும், கடன் வாங்கக்கூடிய திருப்பி அடைக்க முடியாத நிலையை தரக்கூடிய கைரேகை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு எல்லோரும் ஆசைப்படுவாங்க. நல்லா சொகுசாக வாழணும், காரு, பங்களா, வீடு அப்படின்னு நல்லா வசதியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வருமானம் இருக்கணும். ஆனால் போதிய வருமானம் இல்லாட்டாலும் நம்ம இஎம்ஐ மூலம் கடனாக வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் தவணையில் கட்டியாவது அந்த சொகுசான வாழ்க்கை நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் இஎம்ஐயில் கடனில் லோன் போட்டு கார் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, நகைகள் வாங்குவாங்க. இதெல்லாம் ஒரு வகையில் நல்ல விஷயமாகவே இருந்தாலும் ஆனால் விரலுக்கேற்ற வீக்கம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கடன் சுமை அதிகரித்து நம்மளுடைய வருமானத்தால் நம்ம சந்தோஷமாக வாழ முடியாது. நிம்மதி இல்லாமல் கடன் சுமையால் மிகப்பெரிய கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போம். இப்போ நம்ம மிகப்பெரிய நிலையை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சேவிங் பண்ணணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக சேவ் பண்ணி நம்ம பெருசான விஷயத்தை அடைய முடியும். அதே சமயம் பொருளாதார அறிவியல் அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க, அதில் பாதி தொகையை சேவிங்ஸாக கொண்டு போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ டைம் பீரியடில் அது பெருந்தொகையை ரீச் பண்ணி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி வீடு, காரெல்லாம் வாங்க முடியும். அதனால் சேவிங்ஸை விட நீங்கள் சம்பாதிக்கிறத மேலும் அதிகரிக்கக்கூடிய வழிகளை கண்டுபிடிக்கணும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா சைடில் அதர் இன்கம் வருவதற்கு என்ன வழியோ அதை தேடணும். உங்கள் நேரத்தை சம்பாதிப்பதற்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தணும். அதிகமான விஷயத்தை கற்றுக்கணும். நம்மளுக்கு சின்ன வயசுலேயே நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜியும் நமக்கு இருக்கக்கூடிய டைம் தான். அதை நல்லா நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய இன்கம்மை மல்டி லெவலில் க்ரியேட் பண்ணணும். இப்போ நீங்கள் உத்தியோகத்துக்கு போய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதே சமயம் வேறு ஏதாவது வழியில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு யோசித்து ஆன்லைன்லேயோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ உங்களுடைய அறிவை வளர்த்து நீங்கள் மல்டி லெவல் இன்கம்மை கிரியேட் பண்ணணும். இப்போ கை ஜோதிட முறையில் இருதய ரேகை அப்படின்னு ஒரு ரேகை சொல்லுவாங்க. அந்த ரேகை முடிகிற இடத்துல இரண்டாக இரண்டு ரேகைகள் சென்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு மல்டி லெவல் இன்கம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள்லாம் அதிகமான முயற்சியும் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மல்டி லெவல் இன்கம் உருவாக்குவதற்கு நிறைய வாய்ப்புண்டு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சேலரி மட்டுமே நம்பி இல்லாமல் மோர் தென் இன்கம் கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சேவும் பண்ண முடியும். உங்கள் ஆசைப்படி பங்களா, காரு, பைக்குன்னு வாங்கி சந்தோஷமாக இருக்க முடியும். அதே போல் ஒரு சிலர்னா நல்ல விஷயத்தையே நினைப்பாங்க. நான் இப்போ இவ்வளோ சம்பாதிக்கிறேன், என் குழந்தைய படிக்க வைப்பேன், என் ஒய்ஃபுக்கு இந்த நகை வாங்கி கொடுப்பேன், நான் இந்த அளவுக்கு சுற்றுலா சென்று வருவேன் அப்படின்னு நல்ல விஷயந்தான். அதே சமயம் நம்ம நெகட்டிவான விஷயத்தையும் யோசித்து அதுக்கு நம்ம மாற்று ஏற்பாடு என்ன செய்யலாம் அப்படின்னு திங்க் பண்ணி வச்சுருக்கணும். அதாவது உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்குது, திடீர்னு அந்த இன்கம் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களை சார்ந்திருக்கக்கூடிய உங்கள் மனைவி, உங்களுடைய அம்மா, உங்களுடைய குழந்தைங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வருமானத்தை எப்படி உருவாக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அதே போல் நீங்கள் செய்கின்ற தொழில் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா அதை ஈடுகட்ட என்ன செய்யணும் அப்படின்னா உடனே அதுக்கான மாற்று ஏற்பாடை யோசிக்கணும். பெரும்பாலும் பாசிட்டிவான விஷயத்தை யோசிக்கிறது மாதிரி நெகட்டிவான விஷயத்தை யோசித்து அப்படி நடந்தால் அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பெரும்பாலான ஆபத்துக்கள் மற்றும் பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்வதற்கான ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். உங்கள் கையில் முக்கோணம் மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய செல்வத்தையும் வருமானத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொழிலை உருவாக்கக்கூடிய ஒரு யோகமும் அமைப்பு உண்டு அப்படின்னு கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. அதனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் நஷ்டமானா என்ன பண்ணணும், ஈடுகட்ட முடியுமா, சரி செய்ய முடியுமா அப்படின்னு மாற்று யோசனை செய்து வைப்பது ஆக சிறந்த ஒரு வழியாக சொல்லப்படுது. பொதுவாகவே கையில் எக்ஸ் மார்க் இருக்கிறவங்க எதிர்காலத்தை நல்ல முறையில் கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கக்கூடிய அறிவு இருக்குன்னுவாங்க. அதாவது அவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகிறது, அதனால எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. ஆனால் கெட்ட விஷயம் இப்படி நடந்துச்சுன்னா அது எப்படி சரி கட்டலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய, பகுப்பாய்வு செய்யக்கூடிய, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அறிவு ஞானம் அதிகமாக இருக்கும். உங்கள் கையில் எக்ஸ் மார்க் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற எல்லா கெட்ட விஷயங்களுக்கும் ஈடுகட்டக்கூடிய, சரி கட்டக்கூடிய யோசனை வழி நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சிருப்பீங்க. வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் தான் வருமானத்தை சின்ன வயசுலேருந்தே சேவிங்ஸ்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ போட ஆரம்பிக்கணும். நீங்கள் இருபத்தி மூணு வயசுலேயே வேலைக்கு போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்கலாம், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம சேவிங்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணலாம் லைஃப்பை அப்படின்னு. அந்த டைமில் உங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் சின்ன வயசுலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மிகப்பெரிய அமௌண்ட்டை பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இளமையான வயதிலே ஃபுல் எனர்ஜியில் நீங்கள் உலகத்தை சுற்றி பார்க்கலாம். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி வீடு, காரு, ட்ரெஸ்ஸுன்னு அப்படின்னு சந்தோஷமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம். அதனால் இளமையிலே நீங்கள் சம்பாதிக்கும் போது ஒரு தொகையை இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ நீங்கள் போட ஆரம்பிக்கணும். இவ்வாறு செய்வதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் முப்பது அல்லது நாற்பத்தஞ்சில் அது மிகப்பெரிய தொகையாக வரும். அதன் மூலம் உங்களோட ஆசையான விஷயங்களை நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். பொதுவாக கடன் வாங்கி வீடு கட்டுறவங்களும் சரி, கார் வாங்குறவங்களும் சரி, தன்னுடைய இன்கமுக்கு சரியான முறையில் அந்த கடனை அடைக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு தான் வாங்கணும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ கடன் வாங்குறீங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய ஒரு மதிப்பு தான் நெட்வொர்த் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடன் வாங்கணும். கையில் இருக்கக்கூடிய விரலை நம்ம இறுக்கி ஒன்றாக வைக்கும்போது விரல்களுக்கு இடையே அதிகமான சந்து இருந்துச்சுன்னா கை ஜோதிட முறையில் உங்கள் கையில் காசு தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதிகமாக செலவு பண்ணுவீங்க. மேலும் வருமானத்துக்கு மேலே நீங்கள் கடன் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யோசித்து உங்களுடைய செலவை நீங்கள் செய்யணும். ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கணும். ஒரு சிலர்லாம் ஒரே வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட பைக் இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட கார் இருக்கும். இது வந்து முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா பைக் வாங்குறீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸ், ஃபியூயல் அப்படின்னு அதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஒரு வீட்டில் ஒரு பைக் இருந்தது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கடனாக வாங்காமல் இஎம்ஐ கட்டி வாங்காமல் இருக்கிற மாதிரி யோசித்து நீங்கள் செலவு பண்ணுவதன் மூலம் உங்கள் கையில் பணம் தங்க ஆரம்பிக்கும். கையில் சுக்கிரமேடுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் விசேஷமான சில அறிகுறிகளும் குறியீடுகள் இருப்பது வந்து உங்கள் வாழ்க்கையில் சுகபோக வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய அமைப்பையும் யோகத்தையும் இது தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் நம்பி வாங்கலாம். அந்த விஷயத்துக்கு நீங்கள் இஎம்ஐ போட்டு வாங்கினா கூட எதிர்காலத்தில் அதுக்கேற்ற வருமானம் வந்து நீங்கள் அந்த கடனை அடைக்கக்கூடிய யோகமும் அமைப்பும் உங்களுக்கு உண்டு. உங்கள் கையில் சுக்கிரமேட்டில் இது போல் அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா வசதியாக சுகபோக வாழக்கூடிய எதிர்கால ஒரு யோகம் உங்களுக்கு உண்டு. பொதுவாகவே வேலை செய்கிறவங்க இந்த வருமானத்துக்கு மேலே நான் எதையும் சம்பாதிக்க மாட்டேன், ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் நான் ரெஸ்ட் தான் எடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறத விட அந்த நேரத்திலையும் சம்பாதிப்பதற்கு வேறு ஏதாவது பண்ணலாமா, படிக்கலாமா, ஆன்லைனில் ஏதாவது விஷயம் தேடலாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய இன்கம் மல்டி லெவலில் பெருகும். பல வழிகளிலிருந்து உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். இதனால் ஆஃபீஸ்லேருந்து சேலரி வராமல் நின்னாலும் கூட மல்டி லெவல் இன்கம்லேருந்து வரக்கூடிய வருமானத்தை உங்கள் வாழ்க்கைக்கு போதுமானதாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.